எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு புனிதமான மிகவும் அல்லாஹ்வுக்கு ஒரு நெருக்கமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த புனிதமிக்க இந்த நாளை நாங்கள் அடையக்கூடிய நேரத்தில் இந்த நாளுக்கென்று என்னென்ன விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும், இந்த நாளுக்கென்று என்னென்ன முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும், அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றாக முதலில் பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜும்மாவினுடைய தினத்தை அடைந்தவுடன் முதலாவதாக நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது. இந்த உலகத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு உலக விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு நாளை மனித சமுதாயம் அதாவது கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், சிறப்பிக்கிறார்கள் என்று சொன்னால், அதற்கென்று ஏதாவது ஒரு ஒரு அடையாளம் இருக்கும். அதாவது ஒரு மியூசிக் போடுவாங்க, அல்லது அதுக்கான சில விளம்பரங்கள் செய்வார்கள், பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கும். இப்போ தேசிய கீதம் என்று சொன்னால் தேசிய கீதத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு விளங்கிரும் அன்னைக்கு வந்து சுதந்திர தினமாக இருக்கும் போல இருக்கு. அதே போல் எங்களுடைய மார்க்கத்திலும் நாங்கள் ஹஜ் பெருநாள், ரமலானுடைய பெருநாள் போன்ற பெருநாட்களில் எங்களுடைய வீடுகளில் தக்பீர் முழக்கங்கள் முழங்கக்கூடியதை பார்க்கிறோம். எங்களுடைய முஸ்லீம் வீடுகளில் சமுதாயத்தில் அதிகமான நபர்கள் தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் மிகவும் முதல் முதலாக பிரதானமாக செய்யக்கூடியது எங்களுடைய குழந்தைகளுக்கு முதற்கொண்டு நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் நபி அவர்கள் மீது அதிகமாக செலவாத்து சொல்வது. அதனூடாக நிறைய நன்மைகள் இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய தரஜாக்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. எனவே அதிகமாக செலவாத்தை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், என் மீது அதிகமாக சலவாத்தை சலவாத்தை அதிகமாக்குங்கள், என் மீது அதிகமாக சலவாத்தை அதிகமாக்குங்கள், உங்களுடைய சலவாத்து என்னிடம் எடுத்துக் காட்டப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அபூதாவூதில் எட்நூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் முதல் விடயமாக நாங்கள் சலவாத்தை சொல்ல வேண்டும், அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாங்கள் செய்ய வேண்டியவை என்னன்னு சொன்னால் குளிக்கிறது, குளிக்க வேண்டும். அதாவது எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் இரண்டாவதாக. மூன்றாவதாக பல் துலக்க வேண்டும், நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும், எண்ணெய் தேய்த்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற விடயங்களை எங்களுடைய அங்க சுத்தங்களை செய்வதில் செய்வதற்கு நாங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது பிரதானமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இருப்பதிலேயே சிறந்த ஆடையை அணிந்து நாங்கள் பள்ளிக்கு செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இப்போ எங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் கிடைக்குதுன்னு சொன்னால் யாராச்சும் பார்க்குறதுக்கு நாங்கள் இருக்கிறதுலேயே பெஸ்ட்டான ஆடையை அணிந்து அதையும் இங்க் பண்ணி நல்லா அயன் பண்ணி நல்லா அழகாக எங்களுடைய பாதணிகள் முதற்கொண்டு நல்லா ஷூ போலீஸ் பண்ணி சும்மா பார்க்குறதுக்கே இவர் என்னை தான் பார்க்க வந்திருக்காருங்கிற அளவுக்கு அவரை அந்த பார்க்கக்கூடிய நபரை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்கு எங்களுடைய நடை, உடை, பாவனை, எங்களுடைய எல்லா விதமான தோற்றங்களையும் நாங்கள் அமைத்துக் கொள்வோம். அப்படியெல்லாம் நீங்கள் சென்று பார்த்தாலும் அந்த மனிதரை உங்களால் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது. சில வேளை நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அவரை சந்திக்க சென்றிருந்தாலும் கூட சில சந்தர்ப்பங்களில் அது இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு போயிட்டு பார்த்தும் கூட நம்மளுடைய விஷயத்தை சாதிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்பட்டு திரும்பக்கூடிய நிலைகளும் கூட இருக்கும். ஆனால் நீங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி உங்களை நீங்கள் அழகாக்கி கொண்டு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆடையிலேயே சிறந்த ஆடை அணிந்து கொண்டு நீங்கள் பள்ளிக்கு செல்வீர்களானால் அதனுடைய தர்ஜாக்கள், அதனுடைய ஸ்பெஷல், அதற்காக அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியம் அதில் எண்ணில் எண்ணில் அடங்காதது. அதை உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம்தான் தர போதுமானவன். எனவே இருப்பதிலே சிறந்த ஆடைகளை அணிந்து பள்ளிக்கு செல்வதில் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இயன்ற அளவுக்கு எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அந்த ஜும்மா தினத்தன்று. அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னொரு முக்கியமான விடயம், நாங்கள் வாகனத்தில் செல்லாமல் பள்ளிக்கு நடந்து செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இதனுடைய நன்மையை நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன், இதற்கு வரக்கூடிய எவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது என்று சொல்லி. இதில் உலகத்திலும் சில பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக இருக்கிறது. இப்போ நாங்கள் ஒரு அரபு நாட்டில் இருக்கிறோம், பெரும்பாலும் இங்கே அந்த பிரச்சனைகள் வருவதற்கு குறைவுதான். இருந்தாலும் போன முறை கூட எங்களுடைய முஜீப் சார், அதாவது வீதி வீதிகளில் இருக்கக்கூடிய சில ஒழுங்குகளை பற்றி, அந்த அதாவது நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை பற்றி சொல்லும்போது வீதியிலிருந்து மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. உங்களுடைய வாகனங்களை சில விமானிகள் அப்படியே நடுவில் ரோட்டில் நிறுத்திட்டு போயிடுவாங்க, மற்றவங்களுக்கு போகிறதுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய நிலையில் அந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாதுன்னு கூட போன முறை அவர் அதனுடைய ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். இப்போ எங்களுடைய ஆசிய நாடுகளில், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கடைசியாக வரக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல, எப்படியாவது ஜும்மாவுக்கு போயிடுங்கிறதுக்காக வேண்டி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக பள்ளிக்கு வருவாங்க, மஸ்ஜிதுக்கு வருவாங்க. வரக்கூடிய நேரத்தில் பார்க்கிங் கிடைக்காது, ஏதாவது ரோட்டில் ஒரு ஓரமாக அப்படியே பார்க் பண்ணிட்டு டக்குன்னு மஸ்ஜிதுக்கு போயிடுறது. இது அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ அவசரமாக போகக்கூடிய நபருக்கு, ஒரு இமீடியட்டான தேவைகளுக்கு போகக்கூடிய மாற்று மத சகோதரர்களுக்கு இது இடையூறாக இருக்கிறது. அவர்கள் என்ன செய்வார்கள் பாருங்க, ரோட்டில் இப்படி வண்டியை நிப்பாட்டிட்டு மஸ்ஜிதுக்கு போறாங்க. இவங்க போகக்கூடிய விஷயங்கள் தான் சரியா வருமா? இப்படியா இஸ்லாம் சொல்லுது, இப்படி அல்லாஹ் சொல்றான், இப்படி நடு ரோட்டில் வண்டியை நிப்பாட்டி போக சொல்லி. இந்த மாதிரியான முறைகளில் நடப்பதினூடாக சமூகத்தில் எங்களை பற்றியான சில தவறான எண்ணங்கள், தவறான பார்வைகள் உருவாவதற்கு இது ஒரு காரணமாக அமைகிறது. எனவே நாங்கள் இயன்றளவு எங்களுக்கு மஸ்ஜிதுக்கு செல்வதற்கு பத்து நிமிஷம் தூரம் தான் இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் இயன்றளவு எங்களுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு நாங்கள் நடந்து செல்வதனூடாக மற்றவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, போக்குவரத்து நெரிசல்களும் இல்லாமல் நாங்கள் அதை சரி செய்து கொள்ளலாம். இதனுடைய நன்மையை நான் இன்ஷா அல்லாஹ் பிறகு சொல்கிறேன். அதற்கு அடுத்ததாக நாங்கள் சென்று இமாமுக்கு அருகில் அமர வேண்டும். நாங்கள் பள்ளிக்கு சென்று இமாமுக்கு அருகில் அமர வேண்டும். அதுக்கடுத்ததாக தஹியத்துல் மஸ்ஜித் இரண்டு ரக்காத் தொழுது நாங்கள் அமர வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாங்கள் அதானுக்கு பதில் கூற வேண்டும். அதே போல சொற்பொழிவு சொற்பொழிவை காது கொடுத்து கேட்க வேண்டும். சொற்பொழிவின் போது மௌனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும். இவை அனைத்துமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஜுமாவினுடைய தினத்தில் நாங்கள் அந்த நாளுக்கென்று செய்ய வேண்டிய கடமைகள், நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள்.